நடத்தும் அறக்கட்டளை ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது கருத்தரங்கம் நடைபெறும் நாள் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் முப்பத்தி ஆறாவது ஜோதிட கருத்தரங்கம்

சென்னை துணை தலைவர் पीके அஸ்ட்ரோ உயர்திரு पीके திருப்பதி ராஜா அவர்கள் पीके அஸ்ட்ராலஜி சென்னை பொறுளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துபாண்டி எம் காம் டி காப் பி ஜி டி சி ஏ எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை சேலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை வரவேற்புரை சிறப்பு விருந்தினர் உயர் மணி அவர்கள் ஜேஇ டிஎன்இபி ஓசூர் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு தேவகுரு குரு அசுர குரு சிறப்புகள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு மேசம் முதல் மீனம் வரை பலன் தரும் வெற்றி குறியீடுகளும் பலன் பரிகாரங்களும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு மருத்துவ ஜோதிடத்தில் நோய் கண்டறியும் சூட்சமங்கள் பரிகாரங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு நாம யோகங்களின் சூட்சமங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு பவர் ஸ்டார் பவன் கல்யாண் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கருணாகரன் அவர்கள் விஜயமங்கலம் தலைப்பு ராகு கேது மையப்புள்ளி ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் பாரம்பரிய ஜோதிடர் ராஜா ரவி அவர்கள் வெப்படை தலைப்பு பனிரண்டு பாவங்களில் சனி நின்ற பலன்கள் கர்மா டி என் மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சாஸ்திக் சாஸ்தரா ஜோதிட ஆராய்ச்சி and மையம் பங்களூர் தலைப்பு மாடர்ன் பரிகாரங்கள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் 108 கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து ஜோதிட நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக மேலும்பஞ்ச குழு நிர்வாகிகள் இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று